நெல்லை தாழையூத்து பகுதியில் அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பாப்புலர் முத்தையா தலைமையில் அக்கட்சியினர் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் இரண்டாயிரம் உதவித்தொகை, ஆண்களுக்கும் கட்டணமில்லா பேருந்து என்பன உள்ளிட்ட ஐந்து வாக்குறுதிகள் அடங்கிய முதற்கட்ட தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். இந்த நிலையில் முதற்கட்ட தேர்தல் அறிக்கை குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அதிமுகவினர் தமிழகம் முழுவதும் வாக்கு சேகரிக்கும் பணியை தொடங்கியுள்ளனர். அதன்படி திருநெல்வேலி தாழையூத்து இபி பகுதி முழுவதும் அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பாப்புலர் முத்தையா தலைமையில் அதிமுக கட்சி நிர்வாகிகள் சிவந்தி மகாராஜன், டால் சரவணன், தாழை மீரான், சின்னதுரை, மைத்தீன், கேபிள் சுப்பையா, பாலமுருகன், கட்சி முகமது, முனீஸ்வரன், பள்ளிக்கோட்டை ஏ எம் செல்லதுரை கிளை செயலாளர் செல்லசாமி, பழனிசங்கர், பீர் முகமது, செழியநல்லூர் குமார், ஜெயசீலன், அலங்காரப்பேரி முருகன், ராஜேந்திரன், சுகுமார், முத்துசாமி உள்பட பலர் கலந்து கொண்டு வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி இரட்டை இலைக்கு வாக்குகள் சேகரித்தனர்.
மோட்டார் தொழிலாளர்களின் சின்னம் மோட்டார் தொழிலாளர்களின் சின்னம் மோட்டார்.
எங்க எங்க பாருங்க, என்ன போட்டு எங்க பாருங்க, என்ன எங்க போட்டு எங்க பாருங்க, என்ன அங்க அங்கிட்டு போய்க்காங்க, அந்த சைடு போய்க்காங்க.
வெற்றியின் சின்னம்.